கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நானும் மரியாதைக்குரிய ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர், தளி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதியில மலைப்பகுதியில கடை பிரிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். ஒரே நேரத்தில் பத்து கடை போய் மலைப்பகுதியில திறந்தோம். திறந்த சமயத்தில் கடை திறந்துட்டு நிகழ்ச்சியெல்லாம் முடித்து பெறப்படும் சமயத்தில் ஒரு பெண்மண் மலை மலைவாழ் பெண் ஒருவர் வந்து நான் மைக்கில் பேசணும்னு சொன்னாங்க. என்னம்மான்னு கேட்டேன். இல்ல, அரசுக்கு நன்றி சொல்லணும்னு சொன்னாங்க. சொல்லுன்னு சொன்னேன். அப்ப சொன்னாங்க, நான் இந்த கடை பிரிக்காட்டி எட்டு கிலோமீட்டருக்கு நான் இந்த கடைக்கு வந்து பொருள் வாங்கிட்டு போகணும். வர்றதுக்கு எட்டு மணி நேரம் எட்டு கிலோமீட்டர், செல்வதற்கு எட்டு கிலோமீட்டர், பதினாறு கிலோமீட்டர் வந்துட்டு போனா தான் பொருளை வாங்க முடியும். அதனால இன்னைக்கு இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீர்கள். எனவே இதை மாண்பு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். உள்ளபடியே எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. பல்வேறு வசதிகளை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு மக்களை மகிழ்விக்கும் அரசாக திகழ்கிறது.